வணக்கம்.
அப்ப நீ தான் ஐயா சொல்லலாம் அடி எனக்கு.
நான் பேசுறது கேக்குதா?
ஆ கேக்குதுங்க ஐயா.
இப்ப கேக்குதா? இப்ப சத்தம் கேட்கறதுனால வரும் பாரு.
ஆ கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க ஐயா, கேக்குதுங்க ஐயா.
என்ன விஷயம் சொல்லுங்க. ஏதாவது விஷயம் இருக்கா?
ஐயா உங்க கூட பேசணும் பார்க்கணும் போல ஆத்மா கேட்டது, அதனால சரி.
சரி சரி, அது எப்ப வேணா பேசலாங்க, அதெல்லாம் தப்பு இல்லை.
ஆ.
என்ன பண்ணிட்டு இருக்க? ஆராய்ச்சி ஏதாவது பண்றீங்களா? யாராவது என்ன பண்றீங்க?
அப்படியே இல்லற வாழ்க்கையில போயிட்டு, இல்லற வாழ்க்கையில போயிட்டு இருக்கு ஐயா.
தீவிரமா
தேவையான நீர் மருத்துவம் இல்லைன்னா அப்படி போயிட்டு இருக்கு.
அரைகுறையா செஞ்சுனா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
நீங்க முழுமையா இருந்து சித்தர்கள் அந்த வழியில போனாதான் ஏத்துக்குவாங்க, இல்லை ஏத்துக்க மாட்டாங்க. உங்களை நீங்க உங்க வேஷமே காட்டு கொடுக்கும், உங்களை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
நீங்க உங்க பணத்தை சம்பாதிக்கிறது தான், அவங்க பணம் சம்பாதிக்கிறது மற்றதுக்கு தான் வருமே தவிர உங்களை யாரும் ஆனா திருடனா நீங்க பெரிய திருத்தனமான உங்களை திருடனா நீங்க மாறணும்னு ஏத்துக்குவாங்க.
ஆ.
உள்ள மாதிரி தரேன், முடிச்சா தரேன், ஏமாத்தரேன் ஏத்துக்குவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
அதனால அதனால ரொம்ப கவனமா இருக்கீங்க.
நாமளே நாமளே எங்க தனிமையில ஆன கதியா தான் ஆகி போச்சு. யாரை கூப்பிட்டாலும் நீ சாப்பிட வேணான்ற, உங்ககிட்ட யாரு பேசுவான்ற மாதிரி போயிடுச்சுங்க ஐயா ஊர்ல.
அது ஊரை பத்தி கவலை இல்லை. ஊரு ஒழுக்கமே இல்லாதது, உனக்குமே ஒழுக்கம் இல்லாதது, அப்புறம் என்ன ஊர் என்ன?
அதெல்லாம் யாருக்கும் இப்ப நான் கண்டுக்கிறது இல்லை ஐயா. உங்களை மாதிரி தான் தனிமையில அப்படி போயிட்டு இருக்கேன்.
அதனால இது வந்து இது வளர்த்து எடுக்கிறது வந்து நீங்க தனிப்பட்ட முறையில வளர்த்து எடுக்கிறதுக்கு என்ன முயற்சி அதை பண்ணுங்க.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
அது ஊரை பத்தி நமக்கு ஏன்? நீங்க வந்து வேஷத்தை போட்டுட்டே பேசுற யாரும் இல்லை. வேஷம் போடுறதே முதல்ல தப்பு. அது உங்க வயிற்று பொழப்புக்கு பண்றீங்க, அதோட நிறுத்திக்கோங்க. நீங்க மீண்டும் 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 இந்த வேஷத்தோட வந்தீங்கன்னாக்க என்னையும் கேள்வி தப்பா இருக்க மாட்டாங்க.
என்ன பண்றது ஐயா? இல்லற வாழ்க்கை நடத்தணும் ஐயா. இல்லற வாழ்க்கை நடத்தணும். கடன்கள்லாம் இருக்குது கொஞ்சம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருந்தாகணும்.
அதெல்லாம் ஏமாற்ற முடியாது. அது அது அதெல்லாம் இயற்கை ஏத்துக்காது.
அதுக்கு என்ன பண்றதுங்க ஐயா? இன்னும் கொஞ்ச நாளைக்கு இப்படிதான் இருந்தாகணும். கடன்லாம் முடிஞ்சதான்.
அப்ப நீங்க சித்தர் கொள்கை, அப்ப சித்தர் கொள்கை, இந்த உணவு இல்லாமல் வாழும் கொள்கை, இதெல்லாம் நீங்க பேசவே முடியாது.
கடன் முடிஞ்சாதான் ஃபுல்லா. ஆமா ஆமா ஆமா. இன்னும் கொஞ்ச நாள் அப்படிதான் ஐயா இருந்தாகணும். கடன் முடிஞ்சிட்ட பிறகுதான், கடன்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகுதான் ஃபுல்லா உங்க லைன்ல வர முடியும்.
அப்ப உங்களுக்கு கத்துக் கொடுத்துதான் வீணா போச்சே.
ஐயா அது என்னைக்கு வீணாகாது ஐயா. ம்.
ஆத்மா இருக்கிற வரையிலும் வீண் ஆகவே ஆகாது. சரீரத்துக்குள்ள ஆத்மா இருக்கிற வரையிலும் வீணாகாது.
பார்த்தா நான் வந்து அது எப்படியும் 2-3 வருஷத்துல ஒரு 10 பேர்த்த வந்து மெடிக்கலா காட்டணும். 10 ஒரு 4-5 வருஷத்துக்குள்ள.
ஆ.
அது முறையா அது ஏன் 1000 பேர் கத்துருக்குறாங்க, 1000 பேர் மெடிக்கல் ரிப்போர்ட் வச்சிருக்காங்க. அதே ஒரு 4-5 வருஷத்துல என் பொண்ணை பிஹெச்டி பண்ண சொல்றேன். இந்த புத்தகம் இதுல உணவில்லாமல் வாழ்கிற பிஹெச்டி பண்ண சொல்ல போறேன். அப்ப வந்து நாம ஒரு 100 நாள் காய்கறி சாப்பிட்டு இருந்து காட்டணும்.
சரிங்க ஐயா.
அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஏற்கனவே பயிற்சி பெற்ற உணவு தானே.
நீங்க எப்போனாலும் கூப்பிடுங்க ஐயா. நான் நாளைக்கே கூட ஸ்டார்ட் பண்ண கூட வந்துடுறேன் ஐயா. ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா.
அதை சொல்றேன். அதெல்லாம் வந்து ஒரு 10 பேர் மெடிக்கல் ரிப்போர்ட்டோட வரணும்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அந்த அவங்க இதெல்லாம் நான் பேசிட்டு இருக்கேன். இப்போ பெரிய பொண்ணையும் ஆராய்ச்சி பண்ண சொல்றேன். பெரிய பொண்ணும் பேராசிரியர், என் சின்ன பொண்ணும் வந்து பண்ணணும். எல்லாம் சேர்ந்து 2 பேரும் சேர்ந்து பிஹெச்டி பண்ணி உலகத்துல நிரூபிக்கணும். நாம ஒரு 10 பேர் சயின்டிஃபிக்கலா நிரூபிக்கலாம். அது ஒரு பேர் நம்ம சயின்டிஃபிக்கலா நிரூபிக்கலாம். ஏற்கனவே நாசால பண்ணியிருக்கான். நாசால
பண்ணிட்டாங்க.
அமெரிக்கால பண்ணி 150 பக்கம் இருக்கு. நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இதே மாதிரி நம்ம பொண்ணுக்கு பண்ணணும். இதே மாதிரி
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நாம அதை வந்து சயின்டிபிக்கலா என்னோட சேர்த்து ஒரு 10 பேர் நாம சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணலாம்.
அப்படி
சயின்டிபிக்கலா
கண்டிப்பா பண்ணலாம் ஐயா, பண்ணலாம் ஐயா. அப்படி ஏற்பாடு பண்ணுங்க ஐயா.
நம்ம நாட்டு பெண்கள் பண்றதா நமக்கு பெருமை.
அப்படி கூப்பிடுங்க, வந்துடுறேன் ஐயா.
புரியுதா? எவனோ பண்றதா நமக்கு பெருமை கிடையாது.
ஆமாங்க ஐயா, கரெக்ட் தாங்க ஐயா.
அமெரிக்கால பண்ணனானா அமெரிக்கால பண்ணிட்டு அப்ப ஏன் வளர்த்து எடுக்கல? அமெரிக்கால பண்ணனா அப்புறம் ஏன் வளர்த்து எடுக்கல? தெரியாது அவனுக்கு.
ஆமாங்க ஐயா.
இப்ப நாம கையில புத்தகம் வச்சு புத்தகம் படி தான் போறோம். நாம சொந்தமாலாம் போக முடியும். இந்த புத்தகம் என்ன சொல்லுதோ அதன்படி போறோம். அது மாதிரி நோய் நல்லாகுது.
ஆமாங்க ஐயா, உண்மைதாங்க ஐயா.
அப்புறம் நோய் நல்லாகிறது ஏன் இப்படி நோய் நல்லாகிறது சயின்டிபிக்கலா அவங்க ப்ரூவ் பண்ணி காமிச்சிடலாம். அவர் நாம் ஏற்கனவே குடலை சுத்தம் பண்றதுல என்ன பெரிய அதிசயம்? குடலை சுத்தம் பண்றது கூட இந்த இந்த நாட்டு மக்களுக்கு தயார் இல்லைன்னா அப்புறம் உள்ள என்ன பண்றது? நாத்தம் முடிச்சவனுக்கு
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
நாத்த எல்லாரும் நாற்றம் பிடிச்சவனுக்கு தான். எவன் ஆகாரம் திங்கிறானோ அவன் அத்தனை பேரும் நாத்தம் வாய் நாத்தம் அடிச்சாவே நாற்றம் பிடிச்சவன் தான்.
அது ஒன்றா உண்மைதாங்க ஐயா.
யாருக்கு நாத்தம் இருக்குது? அத்தனை பேரும் சாதாரண உணவு திங்கிற அத்தனை பேரும் நாற்ற வாங்கி அவனுக்கு எதற்கு கடவுளுக்கு கும்பிடுறதுக்கு அவனுக்கு தகுதி கிடையாது.
கரெக்டாக சொன்னீங்க ஐயா.
அவன் வயிற்றுல பீ வச்சிருக்கான். வயிற்றுல
ஆமாங்க ஐயா.
வயிற்றுல பீ வச்சுட்டு எப்படி நீ பூசை பண்ணுவ?
ரைட் தாங்க ஐயா.
வயிற்றுல எல்லா மதவாதிகளும் கடவுள் விட்டுருங்க, கடவுளை பூசை பண்றவன் வயிற்றுல எப்படியே பீ இருக்கலாம்?
ஆமாங்க ஐயா.
பீ இல்லாதவனா இந்தியா உலகத்துல பீ இல்ல, வயிற்றுல பீ இல்லாதவனா இருக்கா? தின்னா 4 மரத்துல பீயா, அந்த பீயோட தான் கடவுளுக்கு பூசை பண்றீங்க. என்னது
ஆமாங்க ஐயா.
அது? எப்படி கடவுள் ஏத்துக்குமா?
என்னங்க ஐயா உலகம் அப்படி வாழ்ந்துச்சு, என்ன பண்றது?
நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
நாமளும் வாழ்ந்து
நான் கேட்ட இது வந்து உனக்கான பதில் இல்லை, எல்லாரும் பார்க்க நம்ம வீடியோ பதிவு பண்ணி எல்லாத்தையும் போட போறேன். இது வந்து பொதுவானது. என்னது?
பொதுவானது. ஆனா இறைவன் ஏத்துக்குவானா கேட்டீங்கன்னா, கண்டிப்பா ஏத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க ஐயா.
அதுதான் நமக்கு தேவை. எவனோ இப்ப நம்ம என்னன்னா கடவுள் ஏத்துக்கிறான் ஏத்துக்கல அது வேற, நம்ம பார்வையில சொல்றோம். என்னது?
நம்முடைய பார்வையில பார்க்கின்ற போது அதெல்லாம் தவறு தாங்க ஐயா.
அப்படின்னா அங்க சித்தர்கள் மட்டும்தான் தூய்மை. சித்தர்கள் அதுலதான் வந்து வள்ளலார் சொன்னாரு, இறப்பையிலேயோ உணவு பாதையிலேயோ மல அழுக்கு இருக்கக்கூடாதுன்னாரு. மலமே இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுதான் உண்மை. என்னது?
ஆமாங்க ஐயா. அது உண்மைதாங்க ஐயா.
எத்தனை பேர் இருக்கானுங்க அப்படி ஏதாவது வள்ளலார் கொள்கையில மலத்தை வள்ளலார் சொல்ற மாதிரி உணவு பாதையில பீ இல்லாத எவனாச்சும் இருக்கானா?
இல்லைங்க ஐயா. இப்ப யாருமே அது மாரி இல்லைங்க. யாரோ ஒரு சிலர் இருக்காங்க. ஆனா அவங்க வந்து தெரிவிக்க மாட்டுக்கிறாங்க ஐயா. நாமனாலும்
நாம அது இருந்துட்டு போட்டு இப்ப நம்ம தான், இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப நாம தான் செய்யணுங்கிறேன்.
நாம நாம
மத்த யாரையும் எதிர்பார்க்க கூடாது. நம்ம கையில ரெக்கார்டு இருக்கு கையில.
ஆமாங்க ஐயா, ஆமாய்யா. நாம தாங்க ஐயா அத நம்ம வந்து இப்ப பண்ணிட்டு இருக்கோம். வேற எதுவும் இல்லையா. நீங்க சொல்ற மாரி நாம தான் அத ப்ரூவ் பண்ணி ஆகணும். இந்த உலகுக்கு காமிச்சாகணும்.
பின்ன சித்தர் வருவாரா இல்ல யாரும் சித்தரும் வரமாட்டாரு, வள்ளலாரும் வரமாட்டாரு, யாரும் வரமாட்டாங்க.
யாரும் வரமாட்டாங்க ஐயா. யாரும் சித்தர்லாம் கூட யாரும் வரமாட்டாங்க. யாரும் வரமாட்டாங்க ஐயா.
நம்ம தான் அதுதான் சொல்றேன், தயாராகிக்கங்க.
யாரும் வரமாட்டாங்க.
அது இன்னொரு 2-3 வருஷம் ஆகுது. அதெல்லாம் என்ன இப்ப எதுக்கு சொல்றேன்னா, இந்த இந்த இப்ப என்கிட்ட பேசுறதே வந்து இந்த கொள்கைக்காக தான் என்கிட்ட பேசுறேன். தனிப்பட்ட இனியன் மேல அன்பு இருக்கும்னு அவசியம் கிடையாது. புரியுதா?
அது வேணா உண்மைதாங்க ஐயா. நீங்க சொல்வது இந்த கொள்கை வந்து மக்களுக்கு வந்து பரவணும். நல்லா இருக்கணும் எல்லாரும். அத வந்து அவ்வளோ சீக்கிரத்தில மக்கள்கிட்ட கொண்டு போக முடியலனாலும், நம்ம பொறுமையா இத செயல்படுத்தி காட்டினா தாங்க ஐயா, அது வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான விஷயம் ஐயா.
அப்படின்னா என்ன, இனியன் மேல விருப்ப வெறுப்பு இருக்கலாம், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இந்த புத்தகத்தை ஏத்துக்கிறாயா, அதான் விஷயமே.
உண்மை ஐயா. உங்க மேல விருப்பு வெறுப்பும் இல்ல. புத்தகத்த பரிபூர்ணமா ஏத்துக்கிறேன் ஐயா. நீங்கலாம் எப்படிங்க ஐயா அந்த புத்தகம் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும்?
இப்போ என் மேல நீங்க தப்பா பேசியிருக்கலாம், சரியா பேசியிருக்கலாம், ஆதரிச்சு பேசியிருக்கலாம், ஒரு காலத்துல எதிர்த்து பேசியிருக்கலாம், ஒரு ஆதரிச்சு பேசியிருக்கலாம், எல்லாம் பேசிரு.
கண்டிப்பாங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா. அது எல்லா எல்லா ஆமா. எல்லா மனுஷனுக்கும் வரக்கூடிய சூழ்நிலை காரணமாக பேசப்பட்டதாங்க ஐயா இருக்கலாம். அது தவறுதாங்க ஐயா.
நான் பார்த்திருக்கேன். நான் உங்களை பத்தியே எனக்கு பல பேர் பேசியிருக்காங்க.
நான் ஒத்துக்கிறேன் ஐயா.
பொய் பேசுறான்னு சொல்லியிருக்காங்க. சொன்னா சொல்லிட்டு போற, உனக்கே கவலைன்னு கேட்டேன். அவன் சொன்னா சொல்லிட்டு போற, உனக்கே கவலைன்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா. அது வேணா உண்மைதாங்க ஐயா. யார் சொன்னாலும் நம்ம கேட்காம நாம லைன்ல கரெக்ட்டா இருக்கணும்னு நீங்க எனக்கு அடிக்கடி சொல்லியிருக்கீங்க.
நான் சொன்னேன், எனக்கு வந்து யாரு என்னை வந்து யாரும் பட்டம் கொடுக்க தேவையில்லை, பதவி கொடுக்க தேவையில்லை. என்னை நானே எனக்கு நானே கெட்டவன், எனக்கு நானே நல்லவன், யாரும் எனக்கு நல்லவன்னு பட்டம் கொடுக்க தேவையில்லை அப்படின்ட்டு நான். புரியுதா? ஏன்னா, இதெல்லாம் இது இப்படித்தான் ஆரம்பத்துல இருக்கும்.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க.
அப்புறம் உண்மை தெரியும் பொழுதுதான் தப்பா பேசியிருக்கேன்னு தெரியணும்.
கண்டிப்பாங்க ஐயா.
ஆமா, அதெல்லாம் அது வந்து இப்ப நான் கூட உன்னை பேசியிருக்கலாம். ஆனா எனக்கு உன்னை பத்தி என்னன்னே, உன்னை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது. உன்னை பத்தி
ஆமாங்க ஐயா.
என்னை பத்தி நீ தெரிஞ்சு வச்சிருக்கலாம். ஆனா உன்னை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது. எனக்கு யாருன்னே தெரியாதே, உத வாங்கிட்டு தான் வந்திருக்கானே தவிர நான் போய் அந்த ஆளுக்கு எது பண்றேன், நான் போய் ஒரு 10 ரூபா சம்பாரிச்சு கொடுத்து வந்திருப்பேன் தவிர அந்த ஆள்கிட்ட ஒரு பைசா நான் வாங்கவே இல்லைன்னு சொல்லியிருக்கேன். புரியுதா?
அது வேணா உண்மைதாங்க ஐயா.
அந்தால எனக்கு எங்கேயோ பைசா கொடுத்தாங்க, ஒரு பைசா கொடுக்கலையா. அவனுக்கு தான் நான் ஏதோ ஏதோ செஞ்சு கொடுத்து ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு வந்திருப்பேன். அதுவுமே வந்து இந்த புத்தகத்தை ஏற்றுக்கொண்டதுனால இதனாலையும் பொருள் ஈட்ட முடியும்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அவனால் பொருள் ஈட்ட முடியாது. அது வேற. ஏன்னா இது சாதாரண விஷயம் அல்ல, பொருள் ஈட்டுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் விட்டுருங்க. அதெல்லாம் ஒரு ப்ராஜெக்ட். ஒரு இது வந்து எப்படின்னாட்டா ஒரு இந்த யோகத்தின் மூலம் இதெல்லாம் நன்மை நடக்குன்னு காட்டுறக்கே தவிர அது எல்லாரும் தொடர்ந்து யாருனாலும் செய்யவும் முடியாது. தொடர்ந்து யாருனாலையும்
ஆமாங்க ஐயா.
அதுக்குத்தானே தவிர நான் அதுக்காக நான் பெரிய 10 ரூபா கொடுத்தேன்னா அது பெரிய பெரிய விஷயமே கிடையாது. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுயா. அது ஒரு நான் என்னால இது முடியும்னு காமிச்சனே தவிர பின்ன அவர் என்ன பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. அவர்லாம் அவர் சாதாரணமா அவர் வாழ்க்கை ஓட்டுற அளவுக்கு தகுதி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அவர் வாழ்க்கை ஓட்டுற அளவுக்கு அவருக்கு தகுதி இருக்கு. என்னது,
ஆமாங்க ஐயா.
அவருக்கு அரை ஏக்கரா பூமி இருக்கு, ஒரு ஏக்கரா பூமி இருக்கு, கடை வச்சிருக்காரு, ஏதோ அவர் ஓட்டிட்டு இருக்காரு, சில வேலைகள் அவருக்கு தெரியும். அது வேற, இது வேற. அதனால வந்து ஒரு மனிதன் வந்து ஒரு நிறைய விஷயங்கள் இருக்கும், எத்தனையோ இருக்கும். வள்ளலாரே கெட்டவங்கிறான், திருவள்ளுவரே மோசம்ங்கிறான், கொலகாரன் பூரா நல்லவங்கிறான், கொலகாரன் பூரா நல்லவன், நல்லவன் பூரா கெட்டவன். என்னடா அது கொடுமையா இருக்கு.
அப்படிதாங்க ஐயா உலகம் பேசிட்டு இருக்கு. அறியாமையில பேசிட்டு இருக்காங்க.
இல்ல அப்படித்தான் இயற்கை இருக்கும். அந்த இயற்கைன்னா ரெண்டு நோக்கம் இருக்கும். இன்னும் நல்ல நல்ல நோக்கம் இருக்கும், தீய நோக்கம் ரெண்டு இருக்கும். சரியா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
முயற்சி பண்ணுங்க. நான் நம்ம அநேகமா 16ஆம் தேதி ஒரு நாள் நான் வந்து இதுல சிவகாசியில விண்வெளி மாநாடு நடக்குது, விண்வெளி அறிவு. அந்த மாநாட்டுல போய் 10 விஞ்ஞானிகள் இந்த புத்தகம் கொடுக்க போறேன் நேரடியா.
சரிங்க ஐயா. ரொம்ப மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
ஏற்கனவே ஜெர்மனியில நான் ஜெர்மனி விஞ்ஞானிகளுக்கு, ஜெர்மனி ஆராய்ச்சியாளருக்கு இந்த பிப்ரவரி மாசம் ஒரு 10 புத்தகம் கொடுத்தேன், எல்லாத்துக்குமே கொடுத்தேன். நீ கூட அனுப்பிச்சு வச்சீங்களா? அவங்களே வந்திருந்தாங்க, நேரே கொடுத்தேன்.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அதெல்லாம் உங்களுக்கு சொன்னது. அதே மாதிரி இப்ப விண்வெளி விஞ்ஞானிகள் ஒரு இடத்துல வர்றாங்க. விண்வெளி மாநாடு நடக்குது கல்லூரி சார்பில்.
ஓகேங்க ஐயா, ஓகே.
இந்த கல்லூரிகளுக்கு விண்வெளியால என்ன பயன், நீங்க எப்படி விண்வெளிக்கு எப்படி படிச்சு வர்றது, என்ன பாடம் படிக்கணும், என்ன பிசிக்ஸ் எப்படி படிக்கணும், அது அப்படி வரும் பொழுது நீங்க என்ன கண்டுபிடிக்க போறீங்க அப்ப வந்து இந்த புத்தகமே அங்க வருது.
ஓகேங்க ஐயா. ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
என் பொண்ணு வந்து இந்த புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி எல்லாத்துக்கும் டெபினேஷன் பாருங்க. இப்ப என் பொண்ணு இதை ஆராய்ச்சி பண்ணி விண்வெளி விஞ்ஞானிக்கு இதை பத்தி பேசணும்.
ஆமாங்க ஐயா.
கல்லூரி ஏற்பாடு என்னது?
கல்லூரி வழியில போறீங்க. அது ஓகேங்க ஐயா.
கல்லூரி, அப்ப கல்லூரியே இதை ஏத்துக்குது. இந்த கல்லூரி, என் பொண்ணு படிக்கிற கல்லூரி இதை ஏத்துக்குது. ஏத்துக்கிட்டு என்ன ஒரு போஸ்டரே அடிச்சுட்டாங்க, இந்த மாதிரி விண்வெளிக்கு எப்படி உணவில்லாமல் போறது அப்படிங்கிறது இந்த தத்துவம் தான். ஆகையினால இதை பத்தி நீங்க உங்க கல்லூரி அதாவது மதுரை கல்லூரி, மதுரை மகளிர் கல்லூரி சார்பாக என் பொண்ணு பேசுறாங்க. என் பொண்ணு அங்கதானே படிச்சிருக்காங்க.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
இப்ப கல்லூரி ஹெச்ஓடி, கல்லூரி தலைவரோட தான் இந்த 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 சைடு இப்ப மொத்தத்துல ஏத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இப்ப சயின்ஸ் இருக்குதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. இப்படி சயின்ஸ் இருக்குங்கிறது
தெரிஞ்சு போச்சு.
இப்ப நாம வந்து 25 வருஷமா பேசுறதெல்லாம் வேற, 25 வருஷம் பேசுறது பொழுதுபோக்கு அதெல்லாம் வேற.
ஓகேங்க ஐயா. சூப்பருங்க ஐயா.
இப்போ ஒரு ஹெச்ஓடியே வந்து இறங்கி செய்யறாங்க. ஹெச்ஓடியே வந்து
ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தாங்க ஐயா. அப்பன்னா சூப்பர் ஐயா.
இப்ப அடுத்து நான் என்ன பண்றேன், என் பெரிய பொண்ணு ஹெச்ஓடி ஆக போறேன். இன்னொரு 4 வருஷத்துல என் பொண்ணு ஹெச்ஓடியா மாறிடுவாங்க. என் பொண்ணே ஹெச்ஓடியா மாறிடுவாங்க.
ஓகே.
இப்ப அவங்கள வச்சு நான் இன்னும் அவங்கள வச்சு இன்னும் நான் பண்ணணும்.
ஆமாங்க ஐயா.
அவங்கள வச்சு
கண்டிப்பா பண்ணிக்கலாம் ஐயா. அடியேனும் கூட வந்துரும் ஐயா.
வாங்க, அப்புறம் பேசுவோம். சரியா? நல்லா இருங்க. அப்புறம் எப்படி தோட்டம் எப்படி இருக்கு? மழை கீழே எதாவது பேஞ்சிருக்கா? அது வழக்கம் போலதான் இருக்கா? ம்.
மழை மழை பெஞ்சு மணிலா போட்டு கொஞ்சம் எடுத்தேன் ஐயா. ஒரு 20 மூட்டை மணிலா ஆச்சு அந்த வருஷம் தாங்க ஐயா.
பரவாயில்லையா? ஏதோ கொஞ்சம் நட்டமெல்லாம் போச்சா?
ஆமாங்க ஐயா. பரவாயில்லைங்க ஐயா. இப்ப எல்லாம் ஓட்டி வச்சிருக்கேன். காத்தி இந்த மழையெல்லாம் எதுவும் பண்ண முடியாது. மழை கேஞ்ச பிறகு தாங்க ஐயா நான் பண்ணணும்.
சரி சரி, வச்சிடறேன். வேற ஏதாவது கூப்பிடுங்க, மறுபடியும் பேசுவோம். சரியா? நன்றி நன்றி.
சரி, ஓகே. ஓகே, நன்றிங்க. மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா. Thank you. வணக்கம் ஐயா.